ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க நான் வணங்கும் ராகவேந்திராவை வேட்டி கொள்கிறேன் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய் நமக்கு இந்த மாற்றம் எனக்கே தெரியாது அதனால் சரி அப்படின்னு கொஞ்ச நாள் இருந்தேன் அப்புறம் இங்கே வர வச்சாரு இங்கே பேசும்போது தான் தெரிஞ்சது பெரிய மாற்றமே உருவாகி இருக்குதுன்னு என் பிள்ளை அப்போ இருந்தே உதவி பண்ணுவாரு நல்லா தெரியும் ஆனால் இது பெரிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு இது அப்படியே இருக்கணும் சேவையாகவே இருக்கணும் அரசியல் மட்டும் ஆகிக்கிடாதுப்பா மக்கள் மக்கள் சேவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கும் ரொம்ப ஆசை எல்லாம் போய் பார்க்கணும் ஏன்னா ரொம்ப குடிசைலையும் தகுற வீட்லயும் கஷ்டப்படுறாங்க அங்கே ரோட்லலாம் இருக்கிறாங்க அதெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு மனசுக்குள்ளே ரொம்ப ஆசை அது என் பிள்ளை நிறைவேறிடுச்சு நான் ரொம்ப பேசி பழக்கம் இல்லை மேடையில் என் குழந்தையும் நீங்கள் இருக்கிறவங்களும் நல்லபடியாக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து அவர் கை கொடுத்து பெரிய ஆளாக்கணும் சேவை தான் ஏற்கனவே நான் எல்லாேருக்கும் போய்ட்டு குழந்தைங்க இவர் எல்லாருக்கும் கோயில் கோயிலாக போய் அர்ச்சனை பண்ணிகிட்டே இருப்பேன் அது மக்கள் நல்லா இருக்கணும் காலையில் இழந்தவுன்னே பூமியை தொட்டு கும்பிடுவேன் பூமி மாதா எல்லோரையும் நல்லா வச்சுக்கோ மக்களை எல்லோரையும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு வணங்குவேன் பூமி அப்புறம் தான் என் காலை த தரையில் வைப்பேன் கட்டில் விட்டு இறங்கும்போது தரையில் காலை வைக்கவே மாட்டேன் குனிஞ்சி கையை வச்சு பூமி மாதா வேண்டிப்பேன் அப்புறம் அஞ்சு பஞ்ச பூதங்களும் எங்களை காக்க வேண்டும் மக்களை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வேன் அதனால் தெய்வம் தான் சாமியை வணங்குங்க தான் நம்மளுக்கு அவங்கள மறக்கவே கூடாது அவங்க இருந்தால் நம்ம எல்லாமே நல்லா இருப்போம் நல்லா மேலே வரும் என் குழந்தை இன்னும் ஆயுசோட இருந்த எல்லாருக்கும் நல்ல சேவை பண்ணணும்னு ஆசை இந்த கொரோனா காலத்தில் கொஞ்சம் ஸ்டாப் ஆகியிருந்தது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு என்னை சார்ந்த இந்த ருசின்றவங்க எல்லார்கிட்டையும் வருத்தப்பட்டேன் என்னம்மா ட்ரஸ்ட்டு நடத்த முடியல ஒன்றும் வீட்டில் கஷ்டமாக இருக்குதுமா அது மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு நிறையன்றதுக்காக நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் இதுதான் என்னுடைய சந்தோஷம் நன்றி வணக்கம்